சுவிசேஷத்தை அறிவிப்பதை குறித்து பல காரியங்களை தியானித்து கொண்டே வர்றோம்ல. அதில் முதலாவது பார்த்தது கைப்பிரதி ஊழியம், ட்ராக்ஸ் கொடுப்பது. ஒரு 5-10 நீங்கள் எப்பவும் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டா போதும். ஒரு 5 ட்ராக்ஸு 10 ட்ராக்ஸு போகிற வழியில் வர்ற வழியில் ஒருத்தரை சந்திக்க நேரும்போது அவங்களுக்கு நீங்கள் சிரித்த முகத்தோட இதை வாசிங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பான்னு சொல்லிட்டு போகலாம். அவ்வளோதான் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஜெபம் பண்ணலாம். அது மாதிரி ட்ராக்ஸ் மட்டும் கொடுக்குற ஊழியம் 100 500 எடுத்துக்கொண்டு போய் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். அது ஒரு ஊழியம். அப்புறம் ஆஸ்பத்திரியில் அது 2 பேர் சேர்ந்து போய் செய்யலாம். ஒரு டீமாக போனாலும் ரெண்டு ரெண்டு பேராக தான் செய்யணும். ஆஸ்பத்திரியில் போய் பெருங்கூட்டமாக டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இந்த விவரம் சொல்லியிருக்கிறேன். ஆஸ்பத்திரியில் இருக்கிற வியாதிஸ்தரை சந்தித்து நீங்கள் சொல்லி அவங்களுக்கு ஜெபிக்கலாம். அது மூலமாக சுவிசேஷம் அறிவிக்கலாம். அதன் பிறகு அதிகாலை பிரசங்கம், அதான் சொன்னேன் நேற்று தினத்தெல்லாம் சொன்னேன் டான் ப்ரீச்சிங்கன்னு சொல்லி. அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்திரையா ஊழியம், தனிப்பட்டவங்களுக்கு தெரிஞ்சவங்க 10 பேரை செலக்ட் பண்ணி அவங்க பெயர்களை எழுதி வைத்து அவங்களுக்காக ஜெபிக்கணும். அவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிற வாய்ப்பை தேவன் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அப்போ ஷேரிங் த காஸ்பல், இயேசுவை அறிமுகப்படுத்துவது, உங்களுக்கு செய்ததை நீங்கள் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணலாம். அது மாதிரி செய்வது. அதுக்கான கார்டுகள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அனுப்பி கொண்டே இருக்கிறோம். அந்திரியா ஊழியம் செய்ய விரும்புகிறவங்க தொடர்பு கொள்ளலாம். அதுக்கான கார்டு விவரங்கள் அனுப்பப்படும். அடுத்தது தான் திருப்பிரசங்க, ஸ்ட்ரீட் ப்ரீச்சிங். இதை குறித்தான் நேற்றைக்கு நம்ம ஆரம்பித்தோம். இந்த ஸ்ட்ரீட் ப்ரீச்சிங் என்பதை நம்ம ஆரம்பித்தோம்ல நேற்றைக்கு. நல்ல கவனிங்க, ரொம்ப முக்கியமானது இந்த திருப்பிரசங்கம். இந்த திருப்பிரசங்கம் சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு நம்ம அறிவிப்பது. இயேசு கிறிஸ்து, நீங்கள் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து லூக்கா 8ஆம் அதிகாரம் எடுங்க. லூக்கா 8ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் எடுங்க. பைபிளை திருப்புங்க, பைபிளை திருப்புங்க. லூக்கா 8ஆம் அதிகாரம் முதலாவது வசனம் பாருங்க. 90வது பக்கம் புதிய ஏற்பாட்டில். பின்பு இயேசு பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பிரயாணம் பண்ணி தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய நற்செய்தியை கூறி பிரசங்கித்தார். பார்த்தீங்களா, பன்னிருவரும் அவரோடு கூட இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து, நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்களேன், இயேசு ஒரு மலையில் ஏறினா ஆயிரக்கணக்காக மக்கள் கூட்டிட்டாங்க. 3 நாள் உட்காந்து பிரசங்கம் கேட்குறாங்க. இயேசு எங்கே போக தேவையில்லை, ஒரு இடத்துல உட்காந்து கொண்டு இங்கே தான் இயேசு இருக்கிறாருன்னா மக்கள் தன்னால் வந்து கூடிடுவாங்க. பின் ஏன் ஒரு கிராமந்தோறும் போகணும், பட்டணந்தோறும் போகணும்? இயேசு எல்லா கிராமங்கள் பட்டணந்தோறும் போய் சுவிசேஷத்தை அறிவித்தார், நற்செய்தி அறிவித்தார் என்று வசனம் சொல்லுகிறாரு. அதே மாதிரி நாம் இன்றைக்கு போகணும். ஏன்னு சொன்னால், இயேசு எந்த கிராமத்துக்கு போகிறாரோ அந்த கிராமத்திற்காக அவர் அதிகாலையில் ஜெபம் செய்வார். எந்த பட்டணத்துக்கு சுவிசேஷம் அறிவிக்க போகிறாரோ அந்த பட்டணத்துக்காக ஜெபிப்பார். அப்போ இயேசு இஸ்ரவேல் தேசத்தில் அத்தனை கிராமத்துக்கும் அத்தனை பட்டணத்துக்கும் அவர் ஜெபித்ததுனால எழுப்புதல் அந்த தேசம் முழுவதிலும் பரவினது. அதான் ரகசியம். அதனால தான் நாமும் கூட இந்த மாதிரி கிராமங்கள் பட்டணங்களில் போய் நற்செய்தியை அறிவிக்கணும், இயேசு கிறிஸ்துவை போல. இப்போ அடுத்தது பாருங்க, அப்போஸ்தலர் நடபடிகள் எட்டாம் அதிகாரம் எடுங்க. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் பிலிப்பு என்கிற சுவிசேஷகன், பிலிப்பு வந்து இந்த 7 பேர் தெரிந்தெடுக்கப்பட்ட டீக்கனில் 7 பேரில் ஒருவர் சுவிசேஷகன். அவர் ஒரு எவாஞ்சலிஸ்டாக இருந்தவர். ஒரு சுவிசேஷகன் என்ன பண்ணுறார் பாருங்கள். இப்போவுமே நிறைய சுவிசேஷகர்கள் இருக்கிறோம்ல, நிறைய பேர் சொல்லுவாங்க எவாஞ்சலிஸ்ட்டு, சபையில் நான் சுவிசேஷகன் சொல்லுவாங்க. என்ன ஊழியம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஏதாவது சபையில் கூப்பிட்டா உபவாச ஜெபம், ஆல் நைட் ப்ரேயருக்கெல்லாம் போயிட்டு வருவேன் பிரதர், நான் வாரத்தில் ஒரு நாள் எங்கள் இடத்துல ஒரு ஜெபம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு என்ன செய்கிறீங்க? இல்லை இதான் செய்கிறேன், கூப்பிட்ற இடத்துக்கு போவேன். நீங்கள் சுவிசேஷகர்கள் சர்ச்சுக்கு கூப்பிட்ற இடத்துக்கு போகிறேன், பிரபாசத்துக்கு போகிறேன், ஆல் நைட் ப்ரேயருக்கு போகிறேன், நான் வாரந்தோறும் ஒரு ஜெபம் நடத்துகிறேன்னு சொன்னீங்கன்னா இதான் சுவிசேஷகனுடைய வேலைன்னு நினைக்கிறீங்களா? பைபிள் அப்படி தான் சொல்லியிருக்குதா? What is the meaning of evangelist? சுவிசேஷகன்னா என்ன அர்த்தம்? அவனுடைய வேலை என்ன? யோசிங்க, திங்க் பண்ணுங்க. ஒரு கட்டடத்துக்குள்ளே கொஞ்சம் பேரை கூட்டி வச்சு, கிறிஸ்தவங்களை கூட்டி வச்சு அந்த ஜெப அவசியம், உபவாசம் பண்ணுறோம், அது அவசியம் நமக்கு ஊழியத்துக்காக ஜெபிக்க. அப்புறம் எங்கே சர்ச்சில் கூப்பிட்டு ஆன்லைன் ப்ரேயரு, உபவாசத்துக்கு போகிறோம், அவ்வளோதான். ஒரு சுவிசேஷகனுடைய வேலை எங்கே இருக்குது தெரியுமா? தெருவில், கிராமத்தில், பட்டணத்தில், ரட்சிக்கப்படாத ஆத்துமாக்கள் மத்தியில். ரட்சிக்கப்படாத ஆத்துமாக்கள் மத்தியில் போய் நிற்காதவன் சுவிசேஷகன் அல்ல. You are not an evangelist. நீங்கள் உங்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறீங்க. என்னைக்காவது தெருவில் போய் பிரசங்கம் பண்ணியிருக்கீங்களா? என்னைக்காவது தெருவில் போய் கைப்பிரதி கொடுத்துருக்கிறீங்களா? என்னைக்காவது கிராமத்துக்கு போயிருக்கீங்களா? இயேசு அறியாத மக்கள் மத்தியில் போயிருக்கீங்க. இயேசு போனார். சுவிசேஷகன் என்று சொல்லப்படுகிற பிலிப்பு அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துக்கு வாங்க. பைபிள் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அப்பொழுது பிலிப் என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்கு உள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். இயேசுவை பிரசங்கிப்பதான் நற்செய்தி, சுவிசேஷம், அதை அறிவிக்கணும். இயேசுவை குறித்து பிரசங்கித்தான். அங்கே போய் தன்னுடைய ஊழியத்தை குறித்து, தன்னுடைய சபை குறித்து பேசலை, இயேசுவை குறித்து பிரசங்கிப்பது தான் சுவிசேஷ ஊழியம். சரி, அப்படி போனால் எங்கே போனால்? பிலிப்பு ஒரு பட்டணத்தில் போகிறாராம். நல்லா யோசிங்க, அந்த பட்டணத்தில் பிலிப்பு யார் கூப்பிட்டது? யாருமே கூப்பிடல. எங்கள் பட்டணத்துக்கு வாங்க, நாங்கள் கூட்டம் ஒழுங்கு பண்ணுறோம், பிரசங்கம் பண்ணி கூப்பிட்டாங்களா? இல்லை. அங்கே யாராவது இவருக்கு தெரியுமா? தெரியாது. இவர் அந்த பட்டணத்துக்குள்ளே போகிறார். அப்போ எப்படி போனார்? ஆண்டவர் அனுப்புகிறார், போ சுவிசேஷ சொல்லுன்னு. அவர் போகிறார். போன அந்த பட்டணத்தில் இவரை பார்த்தா எல்லாரையும் போல் ஒரு ஆள், அவ்வளோதான். யாரும் அப்போ என்ன நடந்திருக்கும் யோசித்து பாருங்களேன், என்ன நடந்திருக்கும்? பிலிப்பு அங்கே போய் அவருக்கு ஒரு மேடை கிடையாது, சர்ச்சு கிடையாது, எங்கேயுமே இடம் ஹால் கிடையாது. அவர் போய் பிரசங்கம் பண்ணுறார் சுவிசேஷம். எங்கே பிரசங்கம் பண்ணிப்பார்? ரோட்டில் நின்று ஜனங்கள்லாம் அங்கே நின்று இருப்பாங்க, கடத்தருவில் நின்று இருப்பாங்க, இல்லை வீடுகள் என்ன சத்தம் போட்டிருப்பார்.
எல்லாரும் சகோதர சகோதரிகளே என்னை கவனிங்க, brothers and sisters listen to me அப்படின்னு கை வைத்து சத்தம் போட்டிருப்பார். சத்தம் அந்த காலத்தில் இது மாதிரி மெகாஃபோனும் கிடையாது, மைக் சிஸ்டம் கிடையாது. சத்தம் போடணும் என்னையா ஒரு ஆள் ரோட்டில் நின்று கத்துறேன்னு ஓடி பார்த்துருப்பாங்க, என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு அங்கே கூடியிருப்பாங்க. ஒரு 100 பேர் 200 பேர் கூடின உடனே நான் உங்களுக்கு நற்செய்தி கொண்டு வந்திருக்கிறேன், இயேசு என்கிற இரட்சகர் உங்களுக்காய் மரித்து உயிர்த்தெழுந்தார், அவருடைய நாமத்தை சொன்ன பிசாசிலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, ரட்சிப்பார், சமாதானத்தோட சுவிசேஷம் சொல்லி ஜெபித்த போது பிசாசு ஓடுது, வியாதி சுகமாகறாங்க, நிறைய பேர் ரட்சிக்கப்படுறாங்க. சுவிசேஷம். அவர் ஒரு சுவிசேஷகன். இன்னைக்கு சுவிசேஷகன் என்று சொல்லிக்கொண்டு யார் என்னை கூப்பிட மாட்டேங்கிறாங்க. எனக்கு அழைப்பு வந்தால் தானே போக முடியும். சர்ச்சில் உள்ளவங்க அழைக்கிறதுக்கு போய் செய்கிறது அது முக்கியம். அதாவது ஒரு சுவிசேஷகனுடைய 90% ஊழியம் ஆண்டவர் அறியாத மக்கள் மத்தியில் தான் இருக்கணும். ஒரு 10% சர்ச்சுக்கு போகலாம், சர்ச்சில் கூப்பிடுறாங்க அப்படின்னு போகலாம். 90% ஊழியம் தெருவில் ஆண்டவர் அறியாத மக்கள் மத்தியில் இருக்கணும். அவன்தான் சுவிசேஷகன். அப்போ நீங்கள் யார் யோசிங்க, நீங்களும் ஒரு கேள்வி கேட்டு பாருங்கள். ஏன் உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை? ஏன் ஊழியம் ஆசீர்வதிக்கப்பட மாட்டேங்குது? ஏன் உங்களுடைய ஊழியத்தில் பெருக்கத்தை காண முடியல? நீங்கள் ஒரு சுவிசேஷகனாய் தேவன் என்ன விரும்புகிறாரோ அதை செய்கிறீங்களா? ஒரு 10 பேருக்கு டிராக்ஸ் கொடுத்துருக்கீங்க. நிறைய பேர் என்ன செய்கிறீங்க? வீட்டில் இருக்கிறேன், சும்மா இருக்கிறேன். ஒரு சுவிசேஷனால் சும்மா இருக்க முடியாதுங்க. எப்படி இருக்க முடியும்? ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்குது. கிராமத்தில், தெருக்களில், பட்டணத்தில், எங்கே பார்த்தாலும் ஆத்துமாக்கள். இந்தியாவில் ஒரு 10 பேருக்காவது போய் டிராக்ஸ் கொடுத்து இயேசுவை பற்றி பேசினால அவன் தான் சுவிசேஷகன். சும்மா ஒரு வீட்டில் உபவாச ஜெபம் நடத்துகிறேன், முழுகிற ஜெபத்துக்கு போகிறேன், அங்கே உபவாச சர்ச்சைகளை கூட்ட போகிறேன்னு சொல்கிறவன் சுவிசேஷகன் அல்ல. அது 10% தான் அந்த ஊழியம். 90% நீங்கள் கூப்பிடாத மக்கள் மத்தியில் போகணும், அறியாத மக்கள் மத்தியில் போகணும், தெரியாத மக்களை நீங்கள் பொறுப்படுத்தி செய்யணும். அதுதான் சுவிசேஷனுடைய வேலை. அதை செய்கிறோமான்னு யோசிங்க. சரி, இப்போ பாஸ்டர்ஸ், போதகர்கள் என்ன நினைக்கிற, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு நடத்துகிறோம், சர்வீஸ் நடத்துகிறோம், இதான் ஐயா ஊழியன்றோம். இது மட்டும் இல்லை, இது பாதி ஊழியம். நீங்கள் ஆராதனை நடத்துவது பாதி ஊழியம் தான் செய்கிறீங்க. முழு ஊழியம் என்பது நீங்கள் எபேசியர் வாசித்து பாருங்கள், 5 விதமான ஊழியம் எதற்காக? சபையின் பக்தி விருத்திக்காக, சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காக. வசனத்தை கவனமாக பாருங்க. சுவிசேஷம் அறிவிக்க வேண்டிய பொறுப்பு சபைக்கும் உரியது, பாஸ்டருக்கும் உரியது, வெறும் சுவிசேஷங்களுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் சபையும் நடத்தணும், சுவிசேஷமாக அறிவிக்கணும். பைபிளுக்கு வாங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரம் எடுங்க, 25ஆம் வசனம் பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரத்தில் இந்த என்ன சம்பவம்னா, பிலிப்பு போய் சமாரியாவில் ஊழியம் செய்தார்ல.
சுவிசேஷம் அறிவிச்சு நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. இப்போ அவங்க ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்துட்டாங்க. இவங்க கர்த்தருக்குள்ள வளரணும். இந்த செய்தி எருசலேமுக்கு சொல்லப்படுகிறது அப்போஸ்தலர்களுக்கு. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சமாரியாவிலும் பெரிய நிறைய மக்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஃபாலோ போலீஸ் செய்யணும், அவங்கள தொடர்ந்து கர்த்தருக்குள்ளே பலப்படுத்தி ஆண்டவருக்குள்ளே வழி நடத்தணும். யார் அனுப்பலாம் அப்படின்னு பார்த்தா பேதுரு யோவானே அனுப்புகிறாங்க. பேதுரும் யோவானும் பெரிய அப்போஸ்தலர்கள், இயேசுவோடு இருந்தவங்க. பிலிப்பு யாரு? அவன் ஒரு டீக்கனாக இருந்து இப்போ ஒரு சுவிசேஷகன். அவர் பண்ண ஊழியத்துக்கு ஃபாலோ ஊழியத்துக்கு நான் போகிறதா அப்படின்னு பேதுரு யோவான் சொல்லவில்லை. நான் ஜெபிச்சாலே பிறவிச்ச பாணி நடக்கிறாங்க, ஏதோ அவர் அற்புதம் செய்தார்னு அவங்களுக்கு ஃபாலோ போருக்கு நான் போகணுமா அப்படின்னு பேதுரு யோவான் சொல்லவில்லை. எந்த ஈகோ பெருமைக்கு இடம் கொடுக்குறாங்க. அவ்வளவு தாழ்மையாக இருந்தாங்க. இன்றைக்கி 100 பேர் வச்சு சர்ச்சை நடத்துறதுக்குள்ளே நமக்கு எவ்வளோ பெருமை மண்டையில் ஏறி விடுகிறது. அதனால தான் அதுக்கு மேலே சபை வளர மாட்டேங்குது. எவ்வளோ ஆத்தமாக இருக்குது. 1,00,000 பேர் உள்ள சபையாக மாறணுன்ற சிந்தை உங்களுக்குள்ளே வர வேண்டாமா? யோசிங்க. குறை சொல்கிறேன்னு நினைக்காதுங்க, யோசிங்க. வசனத்துக்கு திரும்புங்க. வசனத்தில் எப்படி இருந்து அவங்க என்ன பண்ணாங்க பாருங்க. பேதுரு யோவானை அனுப்புனா அவங்க சமாரியாவில் வந்து அவங்களுக்கெல்லாம் பரிசுத்த ஆவியை பற்றி சொல்லி ஆவியானுடைய அபிஷேகத்துக்குள்ளே நடத்துகிறாங்க பேதுரு யோவானும். நீங்கள் வாசித்து பாருங்க. வாசித்துட்டு முடிச்சுட்டு வேலை முடிஞ்சிப்போ அப்போஸ்தலர் அனுப்பின வேலை முடிஞ்சிட்டு 25ஆம் வசனத்துக்கு வாங்க, வாசிங்க. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 25 வசனம் பாருங்க, 173ஆம் பக்கம். இவ்விதமாய் அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை சாட்சியாய் அறிவித்து சொன்ன பின்பு, சமாரியாவில் வந்து ஊழியம் முடிஞ்சிட்டு அபிஷேகத்துக்குள்ள நடத்திட்டாங்க. எருசலேமிலேருந்து அனுப்பின ஊழியம் முடிந்த பிறகு சமாரியருடைய அநேக கிராமங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கித்து எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள். பேதுரும் யோவானும் வேலை முடிஞ்சிட்டு விசுவாசிகளும் அபிஷேகத்தில் நடத்தியாச்சு, இனிமே நேரம் நம்ம எருசலேமுக்கு போயிடலான்னு போகலை. சமாரியாவில் உள்ள அநேக கிராமங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கித்து, ஐயா போதகர்மார்களே, பாஸ்டர்மார்களே, கை கூப்பி கேட்கிறேன், தயவு செய்து வசனத்துக்கு கவனம் செலுத்துங்க. பேதுரு யோவானு கிராமம் கிராமமாக போய் சுவிசேஷத்தை அறிவிச்சாங்க. எருசலேமில் பெரிய சபை, பெரிய சபைக்கு 3000 5000 ரட்சிக்கப்பட்ட பெரிய சபை, பெரிய அப்போஸ்தலர்கள் கீழே இறங்கி வந்து சின்ன கிராமத்தில் போய் தெருக்களில் பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க, சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டு இருக்கிறாங்க. அதில் அதிக கவனம் செலுத்தினாங்க. ஒவ்வொரு கிராமம் கிராமம் சுவிசேஷத்தை அறிவித்து தான் எருசலேமுக்கு திரும்பினாங்க. யோசிங்க, நம்ம என்ன செய்கிறோம்? இப்போ அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் இன்னொரு சம்பவம் பாருங்களேன். பிலிப்பு ஆண்டவர் வந்து கந்தாகிய மந்திரி, ஒரு தேசத்தினுடைய மந்திரியை சந்திக்க அனுப்புகிறார். அது அப்போஸ்தலர் 8ல் எழுதியிருக்கு. அவர் போய் அவரை ரட்சிப்புகளை நடத்துகிறார். எத்தியோப்பிய தேசத்து மந்திரியை ரட்சிப்புகளை நடத்தின பிறகு என்ன நடக்குது பாருங்க. 38லேருந்து 40 வரை அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் பாருங்க. இந்த வசனம் வாசிக்கிறேன். ரதத்தை நிறுத்த சொன்னான். அப்பொழுது பிலிப்பும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தான். பிலிப்பு என்கிற சுவிசேஷகன் அந்த மினிஸ்டருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறார்.
அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது, தண்ணி விட்டு ஏறாங்க, தண்ணீருக்குள்ளே இறங்கி ஞானஸ்தானம் கொடுத்து கரையேறின பிறகு கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷமாய் தன் வழியே போனான். ஞானஸ்தானம் பெற்று கரையேறினா திரும்ப நான் பிலிப்பை காணோம். அது வனாந்தரம், கூட்டத்துக்குள்ள மறையலை, வனாந்தரம், எங்கு பார்த்தாலும் ஆளே காணோம், மறைந்து விட்டு ஆவியானவர் அவரை கொண்டு போய்விட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. He disappeared, மறைஞ்சிட்டாரு. ஆவியானவர் மறைத்து கொண்டு போய்விட்டார். ஜனக்கூட்டத்துக்குள்ள போய் ஒளியலை அவர். அங்கே ஜனக்கூட்டம் கிடையாது, வனாந்தரம். ஆள் நடமாடினாலே தெரியும், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஆள் இல்லை. என்னாச்சு? ஆவியானவர் கொண்டு போய் விட்டார். எங்க இன்னும் இந்த கடைசி காலத்தில் இது நடக்கும், எழுப்புதல் காலத்தில் இப்படிலாம் நடக்கும். ஆண்டவர் ஆவியானவரை கொண்டு போய் பயன்படுத்தி சுவிசேஷம் அறிவிக்க வைப்பார். இப்போ என்ன நடக்கிறது பாருங்க, அடுத்த வசனம் பாருங்களேன். பிலிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு, ஆவியானவர் கொண்டு வந்து ஆசோத்தில் விட்டுட்டார். ஆசோத் என்ற ஒரு இடம், அவர் சொந்த இடம் செசரியா, அங்கே வரணும். ஆசோத்திலேருந்து செசரியாவுக்கு வரணும். அப்பா ஒரு பெரிய மந்திரிய ரட்சிப்புகளை நடத்திட்டப்பா அப்படின்னு பெரிய சந்தோஷத்தோட செசரியாவுக்கு போவோம், குடும்பத்தோட போய் சந்தோஷமாக சொல்லலான்னு வரலை. வசனத்தை கவனிங்க. பிலிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி செசரியாவுக்கு வருகிற வரையில் சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து கொண்டு வந்தான். எல்லா பட்டணத்திலும் வர வழியெல்லாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அங்கே யாரையுமே தெரியாது, என்ன நடந்திருக்கும் யோசித்து பாருங்க. போய் ரோட்டில் என்னென்ன சத்தம் போட்டிருப்பார். எல்லாரும் என்ன கவனிங்க, எல்லாரும் என்ன கவனிங்க, உங்களுக்கு நற்செய்தி கொண்டு வந்திருக்கிறேன் என்று இயேசுவின் நற்செய்தி அறிவித்திருப்பார். இதை இன்றைக்கு இப்படி சொல்றதுக்கு ஆட்களை தேவன் தேடுகிறார். அறிந்து கொள்ளுங்க. அப்போ நீங்கள் பாஸ்டராக இருந்தாலும் கிராமத்துக்கு தெருவுக்குள்ளே போகணும், சுவிசேஷனாக இருந்தாலும் தெருவுக்கு போகணும். அடுத்தது வாசிங்க, அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். யார் இவங்க? விசுவாசிகள், ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள், சீஷரா மாறி ஆதி திருச்சபையில் எருசலேமில் இருந்த விசுவாசிகள் சிதறடிக்கப்பட்ட ஒரு கிராமம் கிராமமாக போய் சுவிசேஷம் அறிவித்தார்கள். ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள், நீங்கள் ஊழியம் செய்யணும், சுவிசேஷத்தை அறிவிக்கணும். ஒருவரும் எக்ஸ்கியூஸ் சொல்லவே முடியாது. நான் பாஸ்டரு, நான் எவாஞ்சலிஸ்ட்டு, என்னை கூப்பிட்டா தான் பேசுவேன், என்னை சபைக்குள்ளே தான் பேசுவேன், அல்ல நான் விசுவாசி. No excuse. அத்தனை பேரும் ஊழியம் செய்யணும். நீங்கள் ரட்சிக்கப்பட்டது உண்மைன்னா ரோட்டில் இறங்கணும், தெருவில் இறங்கணும், சுவிசேஷம் அறிவிக்கணும். அதுக்கு தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். யோசித்து பாருங்கள். இந்த டிஜிஎஸ் தினகரன் அவங்கள எல்லாம் மேடையில் பார்த்தோம்ல, மேடையில் தான் பார்த்தோம். அவங்க எங்கே ஊழியம் ஆரம்பித்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? Where he starts the ministry தெரியுமா உங்களுக்கு? பிரதரே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சித்தப்பா தெரு தெருவாக பிரசங்கம் பண்ணுவாங்களாம். தம்பி வாடா, நான் போய் சுவிசேஷம் அறிவிச்சுட்டு வரலான்னு பிரதர் டிஜிஎஸ் பிரதர் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தில் கூப்பிட்டு போனாங்க.
தெருவில் நின்று 2 பேரும் கைத்தட்டி பாட்டு பாடுவாங்க. ஜனங்களை வந்த உடனே, தம்பி நீ பிரசங்கம் பண்ணப்பான்னா, சித்தப்பா எனக்கு பயமாக இருக்குது, இந்த மக்களை பார்த்தா எப்படி பேசுறது, கண்ணை மூடிட்டு பேசுப்பா, நீ பேசுனது தான் வார்த்தை அப்படின்னு பேசு, ஆவியானவர் பொறுப்படுத்திக் கொள்வார். பயமாக இருந்தா கண்ணை மூடிக்க பேசுனா கண்ணை மூடிட்டு பிரசங்கம் பண்ணாங்களே தெருவில். அங்கே தான் அவருடைய ஊழியம் ஆரம்பித்தார். டிஜேசுடைய ஊழியம் ஆரம்பித்தது தெருவில், தெரு பிரசங்கத்தில். அங்கிருந்து தான் தேவன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உயர்த்தி தேவன் கொண்டு வந்தார். அவன் அனுபவத்தை கேட்டு பாருங்க. நிறைய ஊழியக்காருடைய அனுபவம் அதுதான். ஜான் ரவீந்திரநாத்னு ஒரு ஐயா இருந்தாங்க தீர்க்க தரிசியாக. எங்கே ஆரம்பித்தாங்க தெரியுமா? ரோட்டில் நின்று அக்காடின்னு வாசிப்பாங்க. ரோட்டில் அப்படி சந்தியில் நின்று அக்காடின் வாசித்து பாட்டு பாடின ஜனங்க வருவாங்க, கண்ணீரோட தெய்வ செய்தி சொல்லுவாங்க. பிற வின்சென்ட் செல்வகுமார் தீர்க்கதரிசின்னு இன்னைக்கு பேசுகிறோமே, எங்கே ஆரம்பிச்சாரு? தெரு தெருவா தெரு தெருவா, கிராமம் கிராமம் போய் தெருக்களில் நின்று தான் அவருடைய முதல் ஊழியம். நான் முதல் முதல்ல சாட்சி சொன்னது எனக்கு தெரியுமா? தெருவில் தான் முதல் சாட்சி சொன்னது. நான் முதல் பிரசங்கம் பண்ணது தெருவில். அதுக்கு பிறகு தான் சர்ச்சில் சாட்சி சொல்ல கூப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் சர்ச்சில் பிரசங்கம் பண்ண கூப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் பொதுக்கூட்டம், அது மாதிரி <coughs> மேடையில் பிரசங்கம் பண்ண கூப்பிட்டாங்க. நான் பல நாட்கள் பல வருஷங்கள் தெருவில் தான் பிரசங்கம் பண்ணினேன். அங்கிருந்து தான் ஊழியம் ஆரம்பித்தது. இயேசுடைய ஊழியம் அதுதான், அப்போஸ்தலருடைய ஊழியம் அதுதான், சீஷருடைய ஊழியம் அதுதான், ஆதி திருச்சபை விசுவாசிகளுடைய ஊழியம் அதுதான். நாம் அதை செய்யணும். எனக்கு அன்பானவர்களே, யோசிங்க. இந்த தெருவில் பிரசங்கும் போது நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய அனுபவத்திலிருந்து சில காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் மெட்ராஸில் ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டு பைபிள் காலேஜில் படித்த போது நான் மெட்ராஸில் புரசவாக்கத்தில் பல வீதிகளில் தெருக்களில் பிரசங்கம் பண்ணியிருக்கேன். புரசவாக்கம் தெருக்களில். அப்புறம் மெட்ராஸில் சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கம் மூர் மார்க்கெட்னு ஒன்று இருந்துச்சு. இப்போ அது இல்லை. இப்போ அது ரயில்வே ஸ்டேஷனோட எக்ஸ்டென்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. மூர் மார்க்கெட் நிறைய ஜனங்க கூடுவாங்க அந்த இடத்துல. அதில் ஒரு ஓரமாக போய் நின்று நாங்கள் 10-15 வாலிபர் பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் போய் நின்று கைத்தட்டி பாட்டு பாடுவோம். ஒரு 40-50 பேர் அல்ல 100 பேர் வரைக்கும் சில சமயம் கூடுவாங்க. அவங்களுக்கு பிரசங்கம் பண்ணுவோம். அங்கேயே ஆல்டர் கால் கொடுப்போம். இந்த ஏசு எத்தனை பேருக்கு வேணும்? 10 நிமிஷம் தான் தெரு பிரசங்கம், 10 நிமிஷம் தான் இருக்கணும். அங்கே போய் பெரிய 1வது பாயிண்ட் 2வது பாயிண்ட்லாம் பேசக்கூடாது. ஷார்ட்டாக இயேசு சொல்கிறது தானே. 10 நிமிஷம் பிரசங்கம் பண்ணி ஒப்பு கொடுப்பாங்க ரோட்லேயே. நான் பார்த்துருக்குறேன். அது மாத்திரம் இல்லை, மெட்ராஸில் பீச் மெரினா கடற்கரையில் காந்தி சிலை பக்கத்தில் போய் வார வாரம் சனிக்கிழமை தோறும் பிரசங்கம் பண்ணியிருக்கிறோம். ஒரு டீமாக போவோம், ஒரு கிட்டார் போட்டு பாட்டு பாடுறது, ஜனங்க கூடி வருவாங்க, சுவிசேஷம் அறிவித்து கைப்பிரதி கொடுத்து கேட்கிறவங்களுக்கு இயேசுவை பற்றி பகிர்ந்து கொண்டு வருவது. மெட்ராஸில் தங்கசாலைன்னு ஒரு இடம் இருக்குது, மின்ட்டுன்னு சொல்லுவாங்க. தங்கசாலை தெரியுமா உங்களுக்கு? நிறைய ஜனம் இருக்க உள்ள ஒரு இடம். நாங்கள் பைபிள் காலேஜில் இருக்கும்போது சைக்கிளிங் குரூப்புன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. 20-30 ஸ்டூடெண்ட்ஸ் சைக்கிளில் போவோம். புரசவாக்கத்திலிருந்து மின்ட்டுக்கு போவோம். போய் அங்கே போனால் 6:30 மணிக்கு போல் சேருவோம். அங்கே ஒரு சினிமா தேட்டர் உண்டு. சினிமா தேட்டர் 6 மணிக்கு அந்த டிக்கெட்லாம் கொடுத்து ஆட்களை உள்ளே அனுப்பி கேட்டை மூடிடுவாங்க. அப்புறம் நைட் ஷோக்கு தான் திறப்பாங்களா. அப்போ எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். முன்னால் ரோட்டில் அங்கே போய் சைக்கிளை நிறுத்திட்டு நின்று கைத்தட்டி பாட்டை பாடுவோம். ஜனங்கள்லாம் வருவாங்க, அவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்போம். அங்கே தான் ஊழியம். மெட்ராஸில் அம்பத்தூர் பக்கத்தில் உரக்கடன், அம்பத்தூரில் ஒரு உரக்கடன் இருக்குது அம்பத்தூரில். அப்போ நான் பாடி சபையில் இருந்தேன். அப்போ பாடி சபையில் ஒரு ரெவரண்டை ஐயா வந்தாங்க. அவங்க நல்லா அபிஷேகமிட்டு அந்நிய பாஷை பேசுவாங்க. சிஎஸ்ஏ ரெவரண்டு, அந்த போதகர் அம்மா 2 பேரும் ஆவில நிரம்பி அந்நிய பாஷை பேசுவாங்க. அவங்க தான் சுவிசேஷம் அறிவிக்கணும்னு சபையை கூப்பிட்டு போனாங்க. நானும் அவங்க கூட போயிருந்தேன். போயிருந்தபோது உரக்கடத்தில் தெருவில் நின்று பிரசங்கம். எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் வந்து பின்னால் பெருங்கூட்ட சபையாக நிற்கிறாங்க. அந்த 2-3 சந்தி உள்ள இடம், ஜனங்க நின்று கேட்குறாங்க அப்படியே என்னன்ட்டு. நான் கையில் ஒரு பைபிள், கையில் பைபிள் வச்சுக்கிட்டு சத்தமாக பேசுகிறேன். நான் சத்தம் எவ்வளோ பலன் இருக்கணுமோ, அப்போ மெகா ஃபோன்லாம் கிடையாது, சத்தமாக பிரசங்கம். நான் வந்து எவ்வளோ பலன் இருக்கோ அவ்வளோ பலமாக பிரசங்கம் பண்ணுறேன். நான் என் சாட்சியோட சுவிசேஷம் சொல்கிறேன். இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்களை தேடி வந்திருக்கிறார், என்னை தேடி வந்தார்லாம் சொல்லி பிரசங்கம் பண்ணுறேன். ஒரு ஆள் வந்தால் பாருங்கள், குடிச்சிட்டு நல்லா தொட்டி பம்மிக்கிட்டு தன் உடம்புல ஒரு கத்தியை உருவனா, கத்தி எவ்வளோ பெரிய கத்தி எடுத்துக்கிட்டே குத்திருவேன், பேசாத நிறுத்து அப்படின்றான். அது மாத்திரம் அவன் சொல்கிறான், நேருவை பற்றி பேசு, காந்தியை பற்றி பேசு, இயேசுவை பற்றி பேசாத அப்படின்னு சொல்கிறான். அவன் அங்கேருந்து நடந்து வர்றான் கத்தியோட. நான் பார்த்தேன், இந்த இவன் கத்தியை பார்த்தா நம்ம பிரசங்கம் நின்றுமே. டக்குன்னு கண்ணை மூடிட்டேன். கண்ணை மூடிட்டு முழு பிரசங்கம் பண்ணுறேன். சுத்தி இயேசு உங்களுக்காக மரித்தார், ரத்தம் சிந்தினார், உங்களுடைய பாவத்தை மன்னிப்பார், பாவ மன்னிப்பு இயேசுடைய ரத்தத்தினால் உண்டாகும் என்று சுவிசேஷம் அறிவிச்சிட்டு, இந்த இயேசு உங்களுக்கு வேணும், நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணணும்னா எங்கிட்ட வரலாம், ஜெபம் பண்ணுவோன்னு சொல்லி நான் முடித்து கண்ணை திறக்கிறேன். எனக்கு முன்னால் ஒரு ஆள் முழங்கால் போட்டு நிற்கார். யாருன்னா அந்த குடிகாரன். அந்த குடிகாரன் தான் முதல் என்கிட்ட வந்து முழங்கால் போட்ட ஆள். கையில் கத்தியோட குத்துறதுக்கு வந்த ஆள் முழங்கால் போட்டு, ஐயா எனக்கு ஜெபம் பண்ணுங்க ஐயா, பிரார்த்தனை பண்ணுங்கய்யான்னு சொன்னான். எனக்கு இன்றைக்கு ஞாபகம் இருக்கிறாரு. அதே மாதிரி இன்னும் வருகிற அடுத்த வாரத்தில் நான் இதில் இந்த திருப்பிரசங்கம் இப்படி ஆத்துமாக்களை சந்திக்கும் போது எப்படிலாம் ஆண்டவர் ஆத்துமாக்களை தருவார், உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது கஷ்டப்படுற காரியமே இல்லை, ரொம்ப சுலபமாக செய்யலாம், பயப்பட வேண்டியதில்லை. அது குறித்து நான் உங்களுக்கு தெளிவாக அடுத்த வாரம் சொல்ல போகிறேன், கவனிங்க. அது மாதிரி எனக்கு பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட் செஞ்சி கடைவீதியில் எத்தனையோ இடத்துல கிராமங்களில் தெருவில் பிரசங்கம் பண்ண ஆண்டவர் கிருபை கொடுத்தார். ஏற்காடு மலைப்பகுதியில், ஏற்காடு டவுனுக்குள்ளே பிரசங்கம் பண்ணியிருக்கிறோம். மலை பிரதேசம், மலைவாசி மக்கள் மத்தியில் போய் கிராமங்களில் சுவிசேஷம் அறிவிக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். நாலுமாவடியில் இயேசு உடிக்கிற ஜபக்குழு ஆரம்பித்த போது முதல் 7 வருஷம் நாங்கள் செய்தது கிராம ஊழியம்தான். தொடர்ந்து செய்தோம். ஒவ்வொரு கிராமம், இந்த மாவட்டத்திலையும் கால்படாத கிராமமே இருக்க முடியாது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் அவ்வளவு கிராமங்களுக்கு காலையில் போனால் ராத்திரி தான் வருவோம். 20-30 பேர் போவோம். தெருவில் பிரசங்கம், பாட்டு, வீடு வீடாக போய் ஜனங்களை சந்திப்பது, இயேசுவை சொல்லுவது என்பதாக. சாப்பாடு, மதிய சாப்பாடு நாங்களே எடுத்துக்கிடுவோம், அவங்கவுங்க கொண்டு வரணும். ஒரு மரத்தடியில் உட்காந்து சாப்பிடுவோம், மறுபடியும் ஊழியத்தை ஆரம்பிப்போம். அப்படி தான் ஊழியம் செய்தோம் முதல் 7 வருஷம். அந்த சுவிசேஷ ஊழியத்தை இன்னைக்கு வரைக்கும் விடலை. இன்றைக்கி இயேசுடைய ஊழியத்தில் காஸ்பல் டீம் வச்சுருக்கிறோம், 12 பேர் உள்ள டீம். அதனால தான் கைப்பிரதிகள், சுவிசேஷ பிரதி இன்றைக்கும் அந்த ஊழியம் நிற்காமல் நடக்கிறது. கிராம ஊழியம், தெரு பிரசங்கம் இன்றைக்கு நம்ம நிறுத்தலை. 78 ஆரம்பித்தது இன்றைக்கு வரைக்கும் செய்கிறோம்.
அதான் சுவிசேஷ ஊழியம். அதுக்கு தான் ஆண்டவர் அழைச்சிருக்கிறாரு. வெறும் மேடையில் பிரசங்கம் பண்ணுவதற்கல்ல, வெறும் உங்கள்கிட்ட டிவியில் பேசுவதற்கல்ல. இது அறியாத கிராமத்தில் இருக்க மக்கள்கிட்ட போகணுமே, அந்த மக்களை சந்திக்கணுமே. அதான் ஒரு சுவிசேஷனுடைய பொறுப்பு, ஒரு சபையினுடைய பொறுப்பு, ஒரு பாஸ்டருடைய பொறுப்பு. இயேசு என்ன சொல்கிறாரு? ஆராதனை நடத்திக்கிட்டு இருக்க பாஸ்டர்மார்கள் வசனத்தை கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்தில் இயேசு ஒரு வார்த்தை சொல்கிறத கவனிங்கள. இந்த வசனத்தை வாசித்துட்டு ஜெபிக்க போகிறோம் பாருங்கள். யோவான் 10:16 பாருங்கள். இயேசு என்ன சொல்கிறாரு? இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். ஒரு மேய்ப்பன் இந்த தொழுவத்தில் இல்லாத, இந்த சபைக்குள்ள அல்லாத அநேக ஆடுகள் வெளியில் இருக்குது. சர்ச்சுக்கு வர்றது 1000, ஒரு 200, 300, 400, 500, வெளியில் ஆயிரங்கள் லட்சங்கள் இருக்கிறது. இயேசு சொல்லுகிறார், இந்த தொழுவத்துக்குள் இல்லாத, சபைக்குள் இல்லாத அநேக ஆடுகள் எனக்கு உண்டு, அவைகளை கொண்டு வரணும். அந்த பாரமும் தரிசனமும் உள்ளவங்க தான் மெய்யான மேய்ப்பன், மெய்யான பாஸ்டர்ஸ். நல்லா அறிந்து கொள்ளுங்க. தயவு செய்து வசனத்துக்கு நேராக திரும்புங்க. இயேசு சொன்னதை கவனிங்க. ஏன் சபை ஆசீர்வாதமாக இல்லை? நீங்கள் வெளியில் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்காக சுவிசேஷம் அறிவிக்க என்ன பண்ணுறீங்க? சபையை கூட்டிக்கிட்டு போங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆராதனை, ஈவினிங்கில் சர்ச்சை கூட்டிக்கிட்டு ரோட்டில் இறங்குங்க, தெருவில் இறங்குங்க, கிராமத்துக்குள்ளே போங்க. கிராமத்தில் போய் நின்று பாட்டு பாடுங்க, தெருவில் நின்று பாட்டு பாடுங்க, பொது இடத்துல நின்று பாட்டு பாடுங்க. நீங்கள் சுவிசேஷத்தை அறிவிங்க. அதுக்கு நமக்கு உரிமை இருக்கிறது. அடுத்த வாரம் அதை தெளிவாக சொல்கிறேன். நமக்கு இந்தியாவில் என்ன உரிமை இருக்கிறது? யாருக்கும் பயப்பட தேவையில்லை. நாம் யாரையும் கட்டாயமாய் மதம் மாற்றுவதற்கான காரியத்தை செய்வதும் இல்லை, மதத்தை பற்றி பேசுவதும் இல்லை. நாம் இயேசுவை அறிவிக்க எல்லா உரிமையும் இந்தியா தேசத்தில் உண்டு. அதனால் நாம் அதை செய்யலாம். அதனால் அடுத்த வாரம் அதை குறித்த முழு விவரங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன மாதிரி இந்த திருப்பிரசங்கம், அதில் என்னென்ன நடக்கும், எப்படி செய்யணும், எப்படி ஒரு டீமாக செய்யணும் என்கிற விவரத்தை நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். இப்போ ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார்ல, எல்லாருமே நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரை என்ன ஒப்பு கொடுக்கிறேன், பாஸ்டர்ஸ் ஒப்பு கொடுக்கணும். நீங்கள் போதகர்கள், சபை ஊழியர்கள், நீங்கள் எவாஞ்சலிஸ்டாக இருந்தாக்கி வெறும் கூட்டம் நடத்திக்கிட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா you are not an evangelist. தெருவுக்கு போகணும், தெருவில் சுவிசேஷம் அறிவிக்கணும், கிராமத்துக்கு போகணும். அதுக்காக என்ன பண்ணுறீங்க? ஒரு டீமையாவது அனுப்புங்க, உருவாக்குங்க. சபையிலிருந்து டீமை உருவாக்கி வெளியே அனுப்பணும். அவங்க தான் உண்மையான பாஸ்டர்ஸ். நான் சொன்ன அந்த நாட்கள் 75ஆம் வருஷம் மதுரையில் நரிமேட்டில் இருந்த அசம்பிளிஸ் ஆஃப் காட் சபையில் பாஸ்டர் ஸ்டீஃபன் ஐயா இருந்தாங்க. 2 டீமாக அனுப்புவாங்க ஒவ்வொரு வாரமும். ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஞாயிற்று எல்லாம் வாங்க வாலிபர்கள்லாம் சுவிசேஷம் அறிவிக்கணும். நீ இங்கே போ, நீ இங்கே போ, இந்த ஏரியாவுக்கு போங்க. அப்போ தான் அதுதான் சபை வளர்ந்தது. சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு உங்கள் சபையில் நீங்கள் உற்சாகப்படுத்தலை, டீம் வைக்கலை, உங்கள் சபை வளராது. கர்த்தர் சந்தோஷப்பட மாட்டார். உங்களுடைய ஊழியத்தை குறித்து தேவனுக்கு ஒரு துக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தேவனுடைய பரிபூர்ண சித்தத்தை நிறைவேற்றலை. நீங்கள் நினைக்கிறீங்க ஆறா நடத்துகிறோம், சபை நடத்துகிறோம், நீ ஆண்டவர் அதில் மகிழ்ச்சி அடையலை. பாதி தான் நிறைவேற்றுறீங்க, அடுத்த பாதி நீங்கள் செய்யலை. சுவிசேஷத்தை அறிவிக்கிற பணியை நீங்கள் செய்தாதான் முழுமையான ஊழியம். யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் சுவிசேஷகன் என்றால் 90% நீங்கள் தெருக்களில் போய் சுவிசேஷம் அறிவிக்கணும்ல.
யாருக்குமே சுவிசேஷம் சொல்ல மாட்டேங்க, சும்மா சுற்றி கொண்டு சுவிசேஷகன் என்றால் யார் சொன்னது நீங்கள் சுவிசேஷகன் என்று ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நாள் கர்த்தரிடத்தில் கணக்கு கேட்க நீங்கள் போய் நிற்கும் போது அவமானப்பட்டு போயிடுவீங்க. ஒப்பு கொடுங்க. இன்னைக்காவது மனம் திரும்பி ஊழியம் செய்ய ஆரம்பிங்க. தினம் 10 பேருக்கு டிரான்ஸ் கொடுங்க, அந்த ஊழியத்தையாவது செய்யுங்க. ஒன்றுமே செய்யாமல் நான் எவாஞ்சலிஸ்ட்னு சொல்லிக்கொண்டு என்ன பண்ணி கொண்டு இருக்கிறீங்க? தயவு செய்து சொல்ல, தாழ்மையோடு சொல்லுகிறேன், இயேசுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவோம், அவருடைய பிரதான கட்டளையை நிறைவேற்றுவோம். அதற்கு எல்லாருமே நம்ம அர்ப்பணித்துக் கொள்ளும். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? அப்படி ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, கண்களை மூடி, ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், வசனத்தின்படி நீர் செய்தபடி நான் ஊழியம் செய்யணும், பேதுரு யோவானு செய்தபடி நான் ஊழியம் செய்யணும், பிலிப்பு செய்தபடி செய்யணும். ஆதி திருச்சபை விசுவாசிகள் எப்படி தெரு தெருவா கிராம கிராம சுவிசேஷம் அறிவிச்சாங்க, நானும் செய்யணும், சுவிசேஷத்தை சொல்லணும், பிரதான கட்டளை நிறைவேற்றணும். எனக்கு கிருபை தாங்க, எனக்கு உதவி செய்யுங்க, அந்த பாரம் கொடுங்க, எனக்கு வழி நடத்துதலை தாங்க. இதுவரை நான் செய்ய தவறிவிட்ட பாவத்தை மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க. இதுவரை செய்ய தவறிவிட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னியும். நான் இனிமேல் செய்ய ஒப்பு கொடுக்கிறேன், பிரதான கட்டளையை நிறைவேற்ற ஒப்பு கொடுக்கிறேன், சுவிசேஷத்தை அறிவிக்க ஒப்பு கொடுக்கிறேன், என்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறேன் அப்பா. யார் யார் ஒப்பு கொடுக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிருபை கொடுங்க, உதவி செய்யுங்க, அவங்களை பலப்படுத்துங்க, தொடர்ந்து அவங்களை பயன்படுத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.